பயிற்சி அனுபவ பகிர்வு. பயிற்சிக்கு முன் நான் எப்படி இருந்தேன், இப்போது எப்படி இருக்கிறேன் என்பதை பகிர்ந்து கொள்ள வருகிறார் திருமதி அகத்தா ஷைனி, குழு எண் 2.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் அகதா ஷைனி, ஊர் ராமன்புதூர். வாழ்வை வழிப்படுத்தும் உளநல முறைகள் பட்டய பயிற்சி என்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்குன்னு உங்களோட பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். சிறப்பாக வடிவமைக்கப்பட்டு அனுபவமிக்க நிபுணர்களால் நடத்தப்பட்ட இந்த பயிற்சியில் பங்கு பெற்றதை நான் கடவுள் கொடுத்த ஒரு அற்புதமான வாய்ப்பாக கருதுகிறேன். என்னோட சின்ன பையன் பிறந்து 5வது மாதத்துலேயே நான் இந்த பயிற்சியில் பங்கு பெற்றேன். அப்போ எனக்கு அதிகமான போஸ்ட்மார்ட்டம் ஸ்ட்ரெஸ் இருந்துச்சு. மனசில் எப்போவுமே ஒரே கவலை, குழப்பம், அதிகமான கோபம் வரும். திடீர் திடீர்னு அழுவேன். என்னுடைய உறவுகள், என் கூட இருக்கவங்க யாரையுமே ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை. இந்த நேரத்தில் எனக்கு பிறந்த குழந்தை கூட நான் தூக்குனா என்கிட்ட வரமாட்டான், பயங்கரமாக அழுவான். இது ஒரு அம்மாவா என்னுடைய மனசில் என்னுடைய உள பாதிப்புக்கு மிகவும் காரணமாக இருந்துச்சு. ஆனால் இந்த பயிற்சிக்கு வந்ததுக்கு பிறகு என்னுடைய வாழ்க்கை இன்னைக்கு மிக அழகாக மாறியிருக்கு. வீட்டுக்குள்ளே அடைஞ்சிருந்த எனக்கு பலவிதமான மனிதர்களை சந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. நம்ம சிக்மண்ட் ஃப்ராய்ட் சொல்கிற மாதிரி பயிற்சிகளில் மனம் திறந்து பேச ஆரம்பித்தேன். என்னுடைய குழந்தை பருவ பாதிப்புகளை கண்டுபிடிச்சேன். பல வருஷமாக நிறைய தவறான தானியங்கி எண்ணங்கள் மற்றும் அறிவாற்றல் சிதைவுகளை நம்பிட்டு இருந்தேன். அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு, அம்மா என்கிட்ட ரொம்ப கோவப்படுறாங்க, அதனால அம்மாவுக்கு என்ன பிடிக்கவே பிடிக்காது, யாருக்குமே என்ன பிடிக்காது, இப்படிலாம் நினச்சி சின்ன பிள்ளையில 100 டைம்ஸ் நோட்லலாம் கூட எடுத்து எழுதியிருக்கிறேன். ஸோ இதெல்லாத்தையும் நம்ம CBT REBT படித்ததுக்கு பிறகு பகுத்தறிவான நேர்மறை சிந்தனைகளாக மாற்றி அமைச்சேன். காலி நாற்காலி, NLP உளநல முறைகள் இதெல்லாம் படித்து மனசுலேருந்து ரொம்ப அழுத்திட்டு இருந்த உறவு சிக்கல்களுக்கும் தீர்வு கிடைச்ச பிறகு மனசு அமைதி பெற்றுச்சு. முன்னாடியெல்லாம் எனக்கு ரொம்ப ஜாஸ்தியாக கோவம் வரும். யாராவது என்கிட்ட கோவப்பட்டுட்டா அவங்கள விட ஜாஸ்தியாக ஒரு மடங்கு கோவப்படணும்னு நினைப்பேன். இப்போ ஒரு நிமிஷம் நிறுத்தி இவங்க எதுக்காக நம்மக்கிட்ட கோவப்படுறாங்க, இவங்களோட தேவை என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிக்கும் போது அவங்கக்கிட்டேயும் இயல்பாக பேசவும் அன்பு காட்டவும் முடியுது. என் குழந்தைங்க கிட்டேயும் இப்போ ரொம்ப அன்பாக பழகுறேன், சிரிக்கிறேன், விளையாடுறேன் அதிகமாக. அதுவும் இல்லாமல் முக்கியமாக முழு விழிப்பு செவிமடத்தில் பயன்படுத்துகிறேன். அதனால அவங்களோட தேவைகள் என்னன்னு முழுமையாக புரிஞ்சிக்க முடியுது. என் குழந்தைங்களும் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேலே நம்மளை டெய்லி ப்ரேயர் பண்ணுற மனத்தெளிவு ஜபம், அது வழியாக என்னுடைய வாழ்க்கை சூழ்நிலைகளையும் என்னுடைய உறவுகளையும் என்னை நானே என்னுடைய குறை நிறைகளோடு முழுமையாக ஏற்றுக்கொண்டு அன்பு செய்கிறேன். என்னுடைய வாழ்க்கைக்கு இன்னைக்கு நானே பொறுப்பெடுத்து நடக்கிறதுனால.